கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 29வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்த அலங்காரம் என்றால் என்ன? தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்க போகின்றோம். 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 7வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். நம்மை இந்த பூமியிலே பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்தமாய் ஜீவிக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். 2வது வசனத்திலிருந்து 8வது வசனத்தை வரை பார்ப்போம் என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை அறிந்திருக்கிறீர்களே, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. தேவனுடைய சித்தம் என்ன? நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பாதத்திலே பரிசுத்தமாய் நாம் ஜீவிக்க வேண்டும். எச்சரிக்கையாக நாம் ஜீவிக்க வேண்டும். அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலகி இருந்து இந்த உலக காரியங்களுக்கு, இச்சைகளுக்கு, பொறாமைகளுக்கு, தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைகளுக்குட்படாமல், மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, கண்ணின் இச்சை, சில காரியங்களை விட்டு நாம் விட்டு விலகும்பொழுது தேவன் நம்மை பரிசுத்த ஆவியினால் நிரப்பி நம்மை பரிசுத்தப்படுத்த அவர் வல்லவராகவே இருக்கிறார். தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்கு உட்படாமல் சோசியங்கள், வீடு கட்டும் பொழுது சாஸ்திரங்கள் பார்ப்பது, கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களை செய்கிறது, இவைகள் எல்லாமே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் விட வேண்டும். பிள்ளைகள் பெற்றோருக்கு தெரியாமல் செய்கின்ற காரியங்கள், கணவர்கள் மனைவிக்கு செய்ய தெரியாமல் செய்கின்ற காரியங்கள், மனைவிகள் கணவருக்கு தெரியாமல் செய்கின்ற காரியங்கள், சில காரியங்களை தேவன் இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடும்படி உங்களுடன் பேசி கொண்டிருக்கிறார்.
தேவன் திட்டமும் தெளிவுமாக இந்த நாளிலே உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கின்றார். உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து, தேவன் உண்டாக்கின இந்த பரிசுத்தமான இந்த சரீரம், பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, இந்த சரீரத்தையே பரிசுத்தமான ஆலயம் என்று பரிசுத்த வேதம் கூறுகிறது. இந்த ஆலயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்த வேண்டும். நம்முடைய சரீரமான பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் நாம் எண்ண வேண்டும், அதை ஆண்டு கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமல் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும். முன்னமே நாங்கள் உங்களுக்கு சொல்லி சாட்சியாக எச்சரித்தபடியே இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் எல்லாவற்றை குறித்து கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவராய் இருக்கிறார் என்று எழுதியிருக்கிறதை இங்கே நாம் பார்க்கின்றோம். அவர் நீதியை சரி கட்டுகிறவர், எச்சரித்து உணர்த்துகிறவர். சில காரியங்களை தேவன் எச்சரித்து உணர்த்தும் பொழுது அவைகளை விட்டு விலகுவது நமக்கு நல்லது. கர்த்தருக்கு பயந்து நாம் வாழும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராகவே இருக்கிறார். தேவன் நம்மை அசுத்திற்கல்ல, பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். அசுத்தமான காரியங்கள், தீமையான காரியங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், நாம் அவைகளை விட்டு விலகும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராகவே இருக்கிறார். 8வது வசனத்தை பார்ப்போம் என்றால், நாம் இந்த பூமியிலே எப்படி வாழ வேண்டும் என்று நாம் தேவனாய் கர்த்தர் இந்த நாளிலே நம்மோடு இடைப்பட்டார். ஆனால் ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்த ஆவியை நமக்கு தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறார். இந்த செய்தியை கேட்கின்ற அன்பு உள்ளமே, நீ இந்த செய்தியை கேட்டவுடனே எந்த காரியத்தில் பலவீனமாய் இருக்கிறாய் என்று உணர்ந்து அவை தேவனுடைய பாதத்தில் அறிக்கையிட்டு விட்டுவிடு. மீண்டுமாக நீ அதை செய்யும் பொழுது ஆண்டவர் சொன்ன காரியத்தை நீ அசட்டை பண்ணுகிறாய். உனக்குள்ளே இருக்கின்ற பரிசுத்த ஆவியானவரை நீ அசட்டை பண்ணுகிறாய், தேவனை நீ அசட்டை பண்ணுகிறாய் என்று எழுதியிருக்கிறது இங்கு நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாம் இந்த பூமியிலே எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அசுத்தத்திற்காக அல்ல. தேவன் நம்மை அசுத்தத்திற்காக அல்ல, பரிசுத்தமாய் வாழ நம்மை அழைத்திருக்கிறார். பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எனவே பரிசுத்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய பேச்சிலே, நம்முடைய சிந்தனையிலே, நம்முடைய இருதயத்திலே, நம்முடைய கண்ணின் பார்வையிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும். ரோமர் 6வது அதிகாரம் 7வது வசனத்தை பார்ப்போம் என்றால், இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன்.
ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தமாக வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தமாகும் பொழுது நிச்சயமாகவே நம்மளுக்கு முடிவு நித்திய ஜீவனாகவே இருக்கிறது. அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க அப்படிப்பட்ட பாக்கியத்தை தேவன் நம்மளுக்கு தர அவர் வல்லவராகவே இருக்கிறார். பாவத்தை முதலாவது நாம் விட வேண்டும். அந்த விடுதலையாக்கப்பட்ட நம்மை தேவனுக்கு அடிமைகளாக நாம் இருக்கின்றோம். தேவன் சொல்கின்ற காரியம் என்ன? அனுதினமும் நாம் தேவனை நேசிக்க வேண்டும். அனுதினமும் வேதத்தை வாசிக்க வேண்டும். அனுதினமும் நாம் ஜெபிக்க வேண்டும். அனுதினமும் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது நாம் பரிசுத்தமாகிறோம். பரிசுத்தமாகும் பொழுது நமக்கு கிடைக்கும் பலன் என்ன? முடிவு நித்திய ஜீவன். அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும். தேவன் நம்மை இந்த பூமியிலே முதலாவது தகுதிப்படுத்துகிறார். இரண்டாவது நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். மூன்றாவது நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து செல்கிறார். எனவே நாம் பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். பரிசுத்தமாய் இந்த பூமியிலே வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.